وشوق
ஹஜ் பெருநாள் விசேட கவியரங்கம்.
بدا إلى عرفات.
நடாத்துபவர் அஷேக் AM Mehdar அவர்கள்.
بدا إلى عرفات.
கவியரங்கில் முதல் வரவாக களுத்துறை தென்றல், கவி சுமந்த கொண்டல், நலீமியா பட்டதாரி, கதை களத்திலும் அவர் பங்காளி, கற்கும் போதே கண்ணீரின் அர்த்தங்கள் சிறுகதை பணுவல் படைத்தவன். இனி இளவல் சல்மானுக்கு இறை நினைப்புடன் நிகழ்வை தொடக்கி வைப்பதற்கு இந்த சந்தர்ப்பம்.
لبيك لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك. لبيك
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வெண் காகிதங்கள் சில தொகுத்து, பேனா கரமெடுத்து, குமிழ் முனை பிடித்து, எழுத்துக்கள் பல தொடுத்து, கவி படைக்க கலை அளித்த வல்லோ நிறையை கழித்து, இறை நினைப்பெனும் மகுடத்தினை என் வரிகளுக்குத் தொடுத்து, சுவனத்து வார்த்தைகளால் முதல் நனைத்து வரி தொடர்கிறேன் அடுத்து. கவியெனும் முத்தெடுத்து கவியமை ஒரு சேர கோர்த்தெடுத்த கவியரங்கத் தலைவர் ஷேக் மெஹ்தார் அவர்களுக்கும், இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை நேயர்களுக்கும், கலை கோர்த்து கவி படிக்க கலையகம் வந்த கவிஞர்களுக்கும், நான் படிக்கும் கவி கிடைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக். நிறைய அன்பும் அது சார்ந்த பண்பும் திடமான தியாக பண்பும் கலந்து வீசும் இந்த ஈகை தினத்திலே இறை நெருக்கம் பெற்ற இறை தூதர் இப்ராஹிம் நபியின் வாழ்க்கை பாடமானதே இங்கு இறை நினைப்பு கவிக்கு கதா பாத்திரமானதே. துல்ஹஜ் மாதம் ஒரு சரித்திரத்தை சலிக்காமல் மீண்டும் மீண்டும் சொல்லித்தரும், அதன் தியாகங்கள் இறை நெருக்கத்தினை அள்ளித்தரும் நாதம். நபி இப்ராஹிம் குடும்ப சரிதம் எங்கும் சொல்லும் கீதம். என்னால் பெருநாள் இந்நாள் நன்னாள் ஈகை திருநாள். இஸ்மாயில் நபி இப்ராஹிம் மகனானார், அன்னை ஹாஜர் வழி ஈன்ற வரமானார். இளமையிலே இறை வழி ஒழுகிட தீன் ஒளி பெருகிட தன் கனவினை பகிர்ந்திட உயிரினை துறந்திட உலகாசை கலைந்து உயர்விடம் இறையிடம் அடைந்திட இறை கட்டளை நிலை பெற அறுத்து பலியிட கழுத்தினை கத்திற்கே கொடுத்திட துணிந்திட்ட மகனானார். இறை நெருக்கத்தை அவன் இரக்கத்தை உலகிற்கே உணர்த்திட்ட இஸ்மாயில் சரித்திர மகனானார். அகவைகள் அனலென பறக்க மேனி இளமையை இழக்க இதய ஈமான் குறையாது சிறக்க இப்ராஹிம் நபியின் இறைவன் மீதான நம்பிக்கை பிரார்த்தனையாய் தினம் நிலைக்க, மகன் இஸ்மாயிலை வரமென கொடுக்க அது இறை சோதனை களமாய் அவதரிக்க, தியாகங்கள் அர்ப்பணிப்புகளின் அடியாய் அல்லாஹ்வின் அடியானாய் அகிலம் போற்றும் உத்தமர்களாய் ஓர் குடும்ப சரிதத்தின் நாதம் ஆண்டாண்டு ஒலிக்க இறை விசுவாச குடும்பமானார்கள். நபி இப்ராஹிம் தனி உம்மத்தானார்கள். அன்பு மகன் இஸ்மாயிலை அன்னை ஹாஜர் சகிதம் யாருமற்ற குடிநீருமற்ற பாலை மணலிலே விட்டு செல்ல வேண்டும் என்ற இறைவன் கட்டளை இரக்கங்கொண்டு அந்த செயலை நபி இப்ராஹிம் அவர்கள் விட்டும் விடவில்லை. அன்பு மகன் இஸ்மாயிலை அன்னை ஹாஜர் சகிதம் யாருமற்ற குடிநீருமற்ற பாலை மணலிலே விட்டு செல்ல வேண்டும் என்ற இறைவன் கட்டளை இரக்கங்கொண்டு அந்த செயலை நபி இப்ராஹிம் அவர்கள் விட்டும் விடவில்லை. தன்னந்தனியே தாயும் சேயும் பாலை மணலிலே பொறுமை கொள்ளவே பொறுமையின் பரிசாய் ஜம்ஜமை அளித்து அன்னை ஹாஜர் அவரின் செயலை நிலைத்து பெருகவே புனித ஹஜ்ஜு கடமையில் தொங்கோற்றம் என்ற செயலினோடு சங்கைப்படுத்தியே அன்பு தாயின் செயலை இறைவன் சிறப்பு படுத்தினான். ஓர் உன்னதமான குடும்ப சரிதம் சரித்திர பாடமானது. ஓர் உன்னதமான குடும்ப சரிதம் சரித்திர பாடமானது. இறைவன் மீது கொண்ட கருணை அவன் அன்பை வென்றது. நன்றி மறவாத இறை தோழர் இப்ராஹிம் நபியின் செயலை இறைவன் சங்கை படுத்த எண்ணினான். உயர் கடமை ஹஜ்ஜில் அதை இணைத்து பெரும் பாடம் சொல்கிறான். இறை நினைப்பில் எந்த உள்ளம் தினம் நிலைத்திருக்குமோ, இறை சோதனைகள் பல உணர்ந்து பொறுமை கொள்ளுமோ, நினைத்திராத பாதை வழியே சிறப்படைய செய்யுவோம் என்ற படிப்பினைகள் நிறைந்த அந்த பாடம் அதனை சுமந்த வண்ணமே ஆண்டாண்டு காலமாக ஹஜ்ஜாய் மலரும் புனித தினத்திலே ஈகை குணமும் இரக்க மனமும் இறை நினைப்பில் கலக்கவே உதயமாகும் ஈதுல் அல்ஹா எமக்கு பாடம் சொல்லுது. இறை நினைவில் நிலைத்திரு, அவன் நாமம் துதித்திடு, உலகாசை துறந்திடு, சுவனாசை வளர்த்திடு, வல்லோனை பணிந்திடு, வான் மறையை ஏந்திடு, தீன் காக்க துணிந்திடு, சன்மார்க்க ஒளி பெறு, பொறுமை கொண்டிரு, உன் வாழ்வை வென்றிடு, இரு கரங்கள் ஏந்திடு, துர்க்குணங்கள் களைந்திடு, அதை இறைமுன் துறந்திடு. நபி இப்ராஹிம் போன்று நீங்கள் இறை நினைவை வளருங்கள். இன்பம் பெருகும் இந்நாளில் இன்னும் பெருக அதை நினைவு கூறுங்கள். நபி இப்ராஹிம் போன்று நீங்கள் இறை நினைவை வளருங்கள். இன்பம் பெருகும் இந்நாளில் இன்னும் பெருக அதை நினைவு கூறுங்கள். இறை நினைவில் திளைத்து ஈருலகும் சிறக்க இன்றே தயாராகுங்கள். இறை நினைவில் திளைத்து ஈருலகும் சிறக்க இன்றே தயாராகுங்கள். ஈத் முபாரக்.
لبيك لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك. لبيك
அஷ்ஷேக் சல்மான் ஹஜ் வழிபாட்டில் வெளிப்படும் விழுமியங்களை ஒரு நாணயத்தின் இணைபிரியா இரு பக்கங்கள் என்றார்.